அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தில் January 2024 ஜனவரியிலேருந்து still last exam வரைக்கும் என்னென்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி கீழே Telegram Channel link கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம், ரொம்ப உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். விரைவு நீதிமன்றம், ஒரு ரெண்டு கொஷின் மட்டும் வந்து இதில் வந்து எடுத்து வச்சிருக்கோம். ஓகேங்களா? விரைவு நீதிமன்றங்கள் தேச பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 11வது நிதி ஆணையம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாலிட்டியில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷின் வந்து நிறையா டைம் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? விரைவு நீதிமன்றங்கள் தேச பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 11வது நிதி ஆணையம் அப்படின்றது. அது கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்படுகிறது அப்படின்னா ஆர்டிகல் 110. இந்த ரெண்டு கொஷினும் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க, அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் தேஸ் அதிக முன்னுரிமை, எதுக்கு அதிக முன்னுரிமை அளித்தது அப்படின்னா தொழில்மயமாக்கலுக்கு. முதல் ஐந்தாவது திட்டம் வேளாண்மைக்கு முன்னுரிமை அதிகமாக அளிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த வறுமையை ஒழிப்போம் அப்படின்றது வந்து ஹரேபி கட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்தாண்டு திட்டத்தில் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அது எது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவின் நிதி கொள்கை வடிவமைப்பது பின்வருவனவற்றுள் எது அப்படின்னா நிதி அமைச்சகம். ஓகேங்களா? இந்தியாவில் நிதி கொள்கையை வடிவமைப்பது பின்வருவனவற்றுள் எது அப்படின்னா நிதி அமைச்சகம் தான் என்ன பண்ணுது, இந்தியாவில் நிதி கொள்கையை வடிவமைக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா HYVP உயர் விளைச்சல் வகை திட்டத்தில் கீழ்கண்டவற்றுள் எந்த பயிர் உணவு பயிர் கீழே வரவில்லை அப்படின்னா ஸோ கரும்பு வந்து வரல. கோதுமை, கம்பு, சோளம், நெல் இதெல்லாம் வரும். கரும்பு வந்து என்னது இந்த ஹை விளைச்சல் திட்டத்தில் வரல. ஏன்னா ஹை விளைச்சல் அப்படின்னா அதிகமான ஹீல்டை தரக்கூடிய விதைகளை தான் உருவாக்க முடியும். ஸோ வந்து கரும்பு உருவாக்க முடியாது. ஸோ அதனால தான் இது பொருந்தாதது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது மத்திய மதிப்பு கூட்டு வரி மற்றும் சேவை வரிகள் புதிய வரியின் பெயர் என்ன அப்படின்னா என்னது, பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதான வரி, GST, goods and service tax. So இது எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் வந்து பிரதம மந்திரி அப்படின்றவர். அடுத்து வந்து மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் முன்னிலையில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னா மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் அப்படின்றது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியமான சிறப்பம்சம் என்னது? மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் அப்படின்றது. நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் SDGs செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது அப்படின்னா நிதி ஆயோக். நீடித்த வளர்ச்சி குழுவுடைய இலக்கைகளை செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மையான நிறுவனம் எது? நிதி ஆயோக் அப்படின்றது. அடுத்து வந்து அந்த main aim of deficit financing is economic development அப்படின்றது. அடுத்து வந்து ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். If unemployment occurs due to automation process industry, it is known as structural unemployment. Arrange the following in the order of presented in the budgets of Government of India. First வந்து ரெவென்யூ, ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா கேபிட்டல் ரிசிப்ட்ஸு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ரிசிப்ட்ஸு, நாலாவது வந்து டோட்டல் எக்ஸ்பென்ச்சர். அதாவது வருமானம் உருவாக்கணும், அதை வந்து அதை சார்ந்து நிறைய வருமானங்களை உருவாக்கணும், அது சார்ந்து டோட்டல் ரிசிப்ட், டோட்டல் அமௌண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டோட்டல் எக்ஸ்பென்சர், மொத்த செலவினங்கள் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலான தேச உற்பத்தி மற்றும் வேலையில் வலுவான செயல்திறன் கொண்டது அப்படின்னா பொருளாதாரம். தமிழ்நாடு ஒரு கண்டுபிடிப்பு அடிப்படையிலான பொருளாதார உற்பத்தி மற்றும் சேவையில் வலுவான செயல்திறன் கொண்ட மாநிலமாக இருக்குது. அடுத்து கூற்று 1, அத்தியாவசிய பண்டங்களின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ரைட்டு. இது ஏழை மக்களின் வாங்கும் ஆற்றலை பாதிக்கிறது. ஸோ ரெண்டுமே ரைட்டு தான். அத்தியாவசிய விலைகளுடைய விலை ஏற்றம் ஆகிட்டே இருக்குது. அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக வாங்கும் திறன் குறையும். 1954ஆம் ஆண்டு முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை அமல்படுத்திய நாடு எது? பிரான்ஸ். ஸோ ஜிஎஸ்டி முதல்ல அறிமுகப்படுத்திய நாடு வந்து பிரான்ஸ். எந்த ஆண்டு? 1954 அப்படின்றது. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் எக்கனாமிக்ஸில் இந்த கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் இயர் 2023, 22, 21 இதிலலாம் எந்த மாதிரி கொஷின்ஸ் எக்கனாமிக்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, பாய்.